திமுக அரசு பட்டியலின மக்களை ஓட்டு வங்கிக்காக மட்டுமே பயன்படுத்துகிறது என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் விமர்சனம் செய்துள்ளார். Chennai தியாகராய நகரில் உள்ள தமிழக பாஜக தலைமை அலுவலகத்தில் பாஜகவின் மையக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால், இந்தியாவில் 7நகரங்களுக்கு அதிவேக ரயில் சேவை வழங்கப்பட்டு இருப்பதாகவும் அதில் 2 தமிழ்நாட்டிற்கு அளிக்கப்பட இருப்பதாகவும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய அத்தனை நிதியும் கொடுக்கப்பட்டுள்ளது என்றும் செலவு செய்ததற்கான சான்றிதழை தமிழ்நாடு அரசாங்கம் காட்ட வேண்டும் என்றும் தெரிவித்தார். மேலும் தேர்வை கூட சரியாக நடத்த முடியாத அரசாங்கமாக திமுக இருக்கிறது என்றும் இளைஞர்களின் எதிர்காலத்தில் தமிழ்நாடு அரசாங்கம் விளையாடுகிறது என்றும் அவர் குற்றம் சாட்டினார்.
Developing India as a hub of medical tourism, that is also very much important. I have worked as a election in charge in Pondicherry. I have seen medical tourism is promoting in so many medical colleges. Here also it is developing. 10,000 crore SME growth fund is provided for creating champion and SMEs supporting microelectronics. Support to the mineral rich states, that is, it is also important provision for the Tamil Nadu. Government will support the mineral rich state of Odisha, Kerala, Andhra Pradesh and Tamil Nadu.
எப்படி ஒரு கவர்மெண்ட் ஒரு ஃபெயிலர் கவர்மெண்ட் என்பதை இது ஒரு உதாரணம். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சாதம் பதம் என்பது தான் இதனுடைய பழமொழி சொல்லுவாங்க. திமுக அரசாங்கத்தினுடைய தோல்வி பல லட்சம் இளைஞர்களுடைய வாழ்க்கையில் விளையாடி இருக்கிறாங்க. ஒரு பரீட்சைக்கு தயார் செய்து பரீட்சை ஹாலுக்கு வர்ற நேரத்தில் தேர்வை நிறுத்தியிருப்பது என்பது திமுக அரசாங்கம் முழுவதுமாக அரசு இயங்கவில்லை என்பது தான் இதை காட்டுகிறது. ஆனால் பல லட்சம் இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த திமுக அரசாங்கத்தினுடைய கையாலாகத்தனத்தால், இந்த அரசாங்கத்தினுடைய தோல்வியினால். அதை பற்றி எந்த கூட்டணி கட்சிக்காரங்களும் கவலைப்படதில்லை. அவங்களுக்கெல்லாம் கூட்டணியில் இருக்கிறோமா இல்லையான்றது பெரிய கேள்விக்குறியாக இருக்கும் போல தெரியுது. மரியாதைக்குரிய நிதியமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு முறை சொல்லியிருக்காங்க, எதுலப்பா உங்களுக்கு நிதி கொடுக்கலாம், அந்த இதை சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க இன்னைக்கு வரலும் எந்த இதுலையுமே சொல்ல. தமிழகத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதி அத்தனை நிதியும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் செலவு செஞ்சு அந்த யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் கொடுக்கணும், அதை கொடுக்கறதில்ல. திமுக அரசாங்கம் பட்டியலின மக்களை ஓட்டு வங்கிக்காக மட்டும்தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். திமுக அரசாங்கம் பட்டியலின மக்களினுடைய வளர்ச்சி மேலேயோ அவர்களுடைய மேம்பாட்டு மேலேயோ எந்தவித அக்கறையும் கிடையாது.